घृतं दुहाना വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന.
ഘൃതം ദുഹാനാ विश्वतः प्रपीता यूयं पात स्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मा।
മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். July மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடகராசி நண்பர்களுடைய ராசி பலனை பொது பலனாக பார்ப்போமே. சரி, ஆங்கில மாதம் கணக்கிட்டு ஒரு மாதத்திற்கு July மாதத்திற்கு பலன் சொல்கிறோம் பொது பலனாக. குறிப்பாக இந்த ஆங்கில மாதம் ஜூலையில் ரெண்டு தமிழ் மாதங்கள் வரும், ஆனி ஆடி ரெண்டு மாதங்கள் வரும். நாம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு பலன்களை பேசுகிறோம். இதிலும் இந்த மாதம் July மாதம் கடகராசி நண்பர்களுடைய ராசி பலனை பொது பலனாக பார்ப்போம். சரி, இந்த ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு சனி வக்ரமாயிருக்கக்கூடிய பலனை கடகராசி நண்பர்களுக்கு முதல்ல ஒரு குறிப்பாக பேசுவோமே. பொதுவாகவே அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்ரமாகிறது ஒரு அற்புதமான காலம்தான். ஏன்னா அஷ்டமச்சனியில் பாருங்கள், எடுத்த காரியம் எதுவுமே முழுமையாக நடந்திருக்காது, காரியம் அனுகூலமே இல்லை, ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது. எந்த ஒரு காரியமும் அப்படி அப்படியே தடைப்பட்டு தான் போகுதே தவிர அனுகூலம் இல்லை. வாகனத்தில் விபத்து, அதே போல் வாகனத்தால் அடிக்கடி விரயங்கள் நடக்குது. இந்த மாதிரியெல்லாம் கடகராசிக்காரர்கள் சற்று காலமாகவே பயங்கரமாக புலம்பி தள்ளியிருப்பாங்க. சனி பகவானுடைய அஷ்டம காலம், அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப அதிகமாக உங்களையே சோதிச்சிருப்பார். எதற்காக அப்படின்னா, ஒரு உயர்ந்த நிலையை அடைய வைக்கணும்னா முதல்ல நமக்கு இந்த ஆரம்ப நிலையை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அல்லாதவைகளையெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த நிலைக்கு போகலாங்கிறதுக்கு தான் இந்த அஷ்டமச்சனியினுடைய காலத்தில் நம்மளை நிறைய சோதனைகளை கொடுத்து கொடுத்து இந்த சனி பகவான் என்ன செய்வார், ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மளையே தயாராக்குகின்றார் அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. அப்போ எப்பெல்லாம் சோதனை வருகின்றதோ அப்போல்லாம் நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம், இதோட ஒரு உயர்ந்த நிலைக்கு நமக்கு உயர்வு உண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். சரி, அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புக்கெல்லாம் நிறையா இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இப்போ பாருங்களேன், அதனுடைய தாக்கமெல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் எதிர்மறையான பலன்கள் எல்லாம் அப்படி அப்படியே குறைய ஆரம்பிச்சிரும். நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நாம் என்ன எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்ததில் நமக்கு ரிசல்ட்டே இல்லை, நமக்கு பல காலமாக நீடித்த விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைத்தே தீரும். நமக்கு ஒரு ரொம்ப நாளாக நடக்குதுங்க, ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாளாக இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைச்சே தீரும் இறைவனுடைய அனுகிரகத்தோட. சரி, இருந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மர்மஸ்தானங்கள்னு சொல்கிறோம். ஆசனவாய் உறுப்புக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உபாதைகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் உணவில் கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானம், ரகசியமான விஷயங்கள் எல்லாம் சொல்கிறது எட்டாம் வீடு. அங்கே சனி பகவான் வக்ரமாகிறார் அப்படின்னா நம்மளுடைய கொஞ்சம் உணவு பழக்கங்களை எல்லாம் நாம் சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கடகராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்பொழுதுமே உணவில் கவனம் தேவை. இந்த மாதிரி அஷ்டமச்சனி, அதே போல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் உடல் சார்ந்த ஆரோக்கியத்திற்கு. சரி, பொது குறிப்பாக பேசிட்டோம். ராசிக்குள்ளார போவோமே. கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டிற்குரிய சூரியன் பன்னெண்டில் நம்மளுடைய வாக்கு ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்காவது நாம் இந்த மாதத்தில் பதினாறு தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கறது, பொருள் சார்ந்த விஷயத்துக்கு ஜாமீனுக்கு போகிறது, என்னுடைய குடும்ப நபர்கள் தானே, இவர்களுக்காக நான் முன் நின்று ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறேன்னா இதெல்லாம் கொஞ்சம் விரயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப ஜனங்களுக்காக ஏதாவது ஒரு விரயங்களை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதையும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கவனமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். முதல்ல அந்த இடத்துலையும் சுக்கிரனும் பன்னெண்டுலேயே இருக்கிறார் இல்லையா? சூரியனும் பன்னெண்டில் இருக்கார். சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு நாலு பதினொன்றுன்னு சொல்லக்கூடியவரும் அந்த இடத்துல இருக்கார். சிறு சிறு விரயங்களை காட்டினாலும் குரு பகவான் பதினொன்றிலே லாபஸ்தானத்தில் நிற்பது ஒரு அற்புதமான காலம்தான். இதுலேயும் சனி பகவான் வக்ரம் ஆயிட்டார், அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு குறையுது. குரு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் ஒரு அற்புதமான காலகட்டம், பொருள் உயர்வுக்குண்டான காலகட்டம். கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய காலங்களில் நாம் பிறருக்காக ஏதாவது முன்ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, இதில் பொருளை இழக்காமல் இருந்தாவே போதும். குடும்ப ஜனங்களுக்காக சில விரயங்களை நாம் செய்ய தான் போகிறோம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதினாறு தேதிக்கு பிறகு தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே கடகராசி நண்பர்களுக்கு சனியினுடைய வக்ர காலத்திலையும் அந்த பலனை பார்த்தோம். சூரியன் ஜென்ம ராசிக்கே வந்துடுவார். அந்த காலகட்டங்களில் இந்த தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தில் செவ்வாய் இருக்கிறார். அற்புதம் தானே தொழிலில், அற்புதமான காலகட்டம் இது. பாருங்களேன், கொஞ்ச நாளாகவே கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சனி வக்ரமாகக்கூடிய காலத்தில் பதினொன்றில் லாபஸ்தானத்தில் குரு பகவான், பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். இதுவுமே ஒரு அற்புதம் தான். செவ்வாய் பத்தில் இருக்கிறது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு அந்த செவ்வாயும் சேர்ந்து வந்துடுவார். பதிமூணாம் தேதிக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த ஒரு லாபம், எதிர்பார்த்த ஒரு அதிர்ஷ்டம், அதே போல் தொழிலில் ஒரு உயர்வு, பொருளாதார வரவெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த July மாதம் கடகராசி நண்பர்களுக்கு. சரி, நிறைய விஷயங்கள் சாதகமாக தானே இருக்குது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய புதன் இந்த இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் உங்களுடைய முக வசியத்தால் நம்மளுடைய முகமே நல்ல தேஜஸாக இருக்கக்கூடிய இந்த காலம். புதன் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறார். நீங்கள் யாருக்கிட்டையாவது போய் பேசுகிறீங்க, ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயம் பேசுகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு உங்களை முன்ன நிறுத்தி யாராவது பேசினாங்கனாவோ அல்லது நீங்கள் முன்னின்று பேசினாவோ நிச்சயம் உங்களுடைய முகராசின்னு சொல்லுவோம் இல்லையா, புதன் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் அற்புதமான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்கள் முகத்துக்காகவே நடக்கும். இது ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு, மூன்றில் இருக்கக்கூடிய கேது பகவான். ஒன்பதில் ராகு இருக்கிறாருன்னா கொஞ்சம் வளர்ப்பு பிராணிகள்கிட்ட கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்கணும். இறை வழிபாட்டை விடக்கூடாது. அதில் தான் ரொம்ப விஷயமே இருக்குது. இறை வழிபாட்டை எந்த காலகட்டங்கள்லையும் கடகராசி நண்பர்கள் சிறிது நாளைக்கு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து வழிபாடு வழிபாடு வழிபாட்டின் பேரில் அற்புதமான பலன்கள். இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களுடைய இறை வழிபாடு என்ன செய்யும், இன்னும் அடுத்த நிலைக்கு தான் உயர்த்துமே தவிர குறை ஏற்படுத்தாது. இறை வழிபாட்டை விடாமல் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. சனி பகவான் அஷ்டமத்தில் வக்ரமாக இருந்தாலும் பைரவருடைய வழிபாடை விட்டுறாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் வழிபாடு நிறுத்திட வேண்டாம். தொடர்ந்து பைரவர் வழிபாடு செய்யுங்க. அதில் என்ன ஆகும், நமக்கு ஒரு அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். இறைவனுடைய வழிபாடு, சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். குறிப்பாக சனி திசை, சனி புத்தி நடக்கிறவங்கெல்லாம் பைரவர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. அதில் தான் ஒரு நன்மைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. அஷ்டமியில் வழிபாடு பண்ணுறது இன்னும் விசேஷம். வழிபாடை நிறுத்திட வேண்டாம். அதுபோக கடகராசி நண்பர்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்கன்னு கூட சொல்லலை, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க.
அம்மனுடைய அனுகிரகமும் அந்த பைரவரனுடைய அணுகிர அனுகிரகமும் நிச்சயம் கடகராசி நண்பர்களுக்கு இந்த July மாதத்தை அற்புதமான மாதமாக தான் மாற்றுவார். வெற்றிகள் குமியக்கூடிய அற்புதமான மாதம், தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய மாதம் இந்த July மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடகராசி நண்பர்களுக்கு. சரி, நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் சோழி பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம் இதெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக நேரடியான வகுப்பு பயிற்சிக்கு நேரடியான வகுப்புகளும் ஆன்லைன் வகுப்புகளும் நிறைய நடக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எங்களுடைய இந்த பிரசன்ன பயிற்சியோடு சேர்த்து சுவாச பயிற்சி, தியான பயிற்சி, தசமகா வித்யா பாடத்தையும் இணைத்து ஒரு பாடத்திட்டமாக உருவாக்கியிருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். பயிற்சி தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கலாம். நிச்சயம் பயிற்சியின் பேரில் ஒரு அற்புதமான பலன்கள் நிச்சயம் உண்டு. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, தொடர்ந்து இன்னும் பல காணொளிகளில் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோம். போதி வணக்கம்.